வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
வளிமண்டல சுழற்சி காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. தென் மாவட்ட பகுதிகள், குமரிக்கடல் உள்ளிட்ட பகுதிகளின் மேல் நிலவிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி மேற்கு நோக்கி நகர்கிறது. இது கேரள பகுதிகள் மற்றும் அரபிக்கடல் பகுதிகளில் காணப்படும் வளிமண்டல சுழற்சியுடன் இணைந்து காணப்படும். அடுத்து வரும் நாட்களில் இது வடக்கு கேரளா உள்ளிட்ட பகுதிகளை நோக்கி செல்ல வாய்ப்புள்ளது. அதனால் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. கோவை, நீலகிரியில் ஒரு சில இடங்களில் இன்று கனமழை பெய்யும். அதேபோல் திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல் மாவட்டங்களிலும் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளது. நாளை கோவை, நீலகிரி மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை பரவலாக மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். சில இடங்களில் இடி மின்னலுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நீலகிரி மாவட்டம் முதுமலை மசினகுடியை ஒட்டிய சீகூர் யானை வழித்தடத்தை மறித்து தனியார் தங்கும் விடுதிகள் கட்டப்பட்டுள்ளதாக கூறி இரண்டாயிரத்தி ஒன்பதில் வக்கீல் ராஜேந்திரன் என்பவர் ஹைகோர்ட்டில் பொதுநல வழக்கு தொடர்ந்தார். தொடர்ந்து யானை வழித்தடத்தில் கட்டப்பட்டுள்ள விடுதிகளையும் பட்டா நிலங்களையும் காலி செய்யுமாறு இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஹைகோர்ட் உத்தரவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து தனியார் தங்கும் விடுதி உரிமையாளர்கள் சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு செய்தனர். சுப்ரீம் கோர்ட் உத்தரவை உறுதி செய்தது. சுப்ரீம் கோர்ட் உத்தரவின்படி இரண்டாயிரத்தி பதினெட்டில் யானை வழித்தடத்தில் உள்ள முப்பதுக்கும் மேற்பட்ட தனியார் தங்கும் விடுதிகளுக்கு சீல் வைக்கப்பட்டது. வழித்தடத்தை மீட்கும் நடவடிக்கையாக சென்னை ஹைகோர்ட் முன்னாள் நீதிபதி வெங்கட்ராமன் தலைமையில் மூன்று பேர் கொண்ட கமிட்டி அமைக்கப்பட்டது. அந்த கமிட்டி சீல் வைக்கப்பட்ட தங்கும் விடுதிகளையும் அதன் உரிமையாளர்களையும் பொதுமக்களையும் சந்தித்து விசாரணை நடத்தியது. விசாரணையின் முடிவில் தனியார் தங்கும் விடுதிகள் குடியிருப்புக்கான உரிமத்தை பெற்று கட்டப்பட்டு பின்னர் வணிக ரீதியாக பயன்படுத்தி வருவதாகவும் எனவே அவற்றை இடிக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. இதன்படி தற்போது மசினகுடி ஊராட்சிக்கு உட்பட்ட பதினோரு தனியார் தங்கும் விடுதிகள், பொக்காபுரம் பேரூராட்சிக்கு உட்பட்ட இருபது தனியார் தங்கும் விடுதிகள் மற்றும் ஏற்கனவே சீல் வைக்கப்பட்டுள்ள முப்பத்தி ஐந்து தனியார் தங்கும் விடுதிகளை அவற்றின் உரிமையாளர்கள் பதினைந்து நாட்களுக்குள் இடித்து அகற்ற வேண்டும் என நீலகிரி மாவட்ட நிர்வாகம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. மதுரை பெரியார் பஸ் ஸ்டாண்டில் இருந்து திருப்பரங்குன்றம் நோக்கி இன்று அதிகாலை டவுன் பஸ் சென்றது. பசுமலை மூலக்கரை அருகே ரோட்டோரம் தாழ்வாக தொங்கிக் கொண்டிருந்த மின் வயர் மீது பஸ் மோதியது. மோதிய வேகத்தில் கரண்ட் சப்ளையுடன் மின்கம்பி பஸ்ஸின் உள்ளே வசமாக சிக்கிக் கொண்டது. உடனடியாக பயணிகள், டிரைவர் மற்றும் கண்டக்டர் பஸ்ஸை விட்டு கீழே இறங்கி ஓட்டம் பிடித்தனர். அதிகாலையில் பயணிகள் கூட்டம் அதிகம் இல்லாததால் தப்பிக்கும் நோக்குடன் முண்டியடித்து செல்லும் நிலை ஏற்படவில்லை. அவ்வாறு இருந்திருந்தால் மின்சார வயரை மிதித்து பல பயணிகள் பலியாகி இருக்கக்கூடும். அதை பார்த்த ஹைகோர்ட் வக்கீல் முத்துக்குமார் பொதுமக்கள் உதவியுடன் போக்குவரத்தை தடை செய்தார். கலெக்டர் மற்றும் சென்னை மின்வாரிய கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் கொடுத்தார்.
மின்வாரிய ஊழியர்கள் மின் இணைப்பை துண்டித்து பஸ்ஸை மீட்டனர். மின் வயர்களை அகற்றி சரி செய்தனர். இன்று பௌர்ணமி மற்றும் ஆவணி அவிட்டம் தினமாக இருந்ததால் திருப்பரங்குன்றத்திற்கு அதிக அளவில் வாகனங்கள் சென்று கொண்டிருந்தன. சரியான நேரத்தில் போக்குவரத்தை தடை செய்யாமல் இருந்திருந்தால் மின்சார வயர் கண்ணுக்கு தெரியாமல் வாகனங்களில் சிக்கி ஏராளமான உயிர் பலிகள் ஏற்பட்டிருக்கும். இது பற்றி வக்கீல் முத்துக்குமார் கூறுகையில், தகுந்த நேரத்தில் தடுப்புகளை ஏற்படுத்தி போக்குவரத்தை தடை செய்ததால் உயிர் பலி தடுக்கப்பட்டது. புதிதாக சாலை போடும்போது பழைய சாலையை தோண்டிவிட்டுதான் புதிய சாலை அமைக்க வேண்டும். ஆனால் பழைய சாலைகளின் மேலேயே புதியதாக கற்களை போட்டு இரண்டு அடி உயரத்திற்கு சாலைகளை அமைத்து விடுகின்றனர். ஆனால் அந்த உயரத்திற்கு ஏற்றவாறு பழைய மின்சார இணைப்பு வயர்களை ஏற்றி கட்டுவது இல்லை. ஆகவேதான் இவ்வாறு அடிக்கடி வாகனங்களில் மின்சார வயர் சிக்கி அறுந்து விழுகிறது. இந்த விபத்திற்கு நெடுஞ்சாலைத்துறை, மாநகராட்சி மற்றும் மின்வாரியம் பொறுப்பேற்க வேண்டும். இனிவரும் காலங்களிலாவது சாலைகளை முறையாக அமைக்க வேண்டும் என வலியுறுத்தினார். கருணாநிதி நூற்றாண்டு நினைவு நூறு ரூபாய் நாணயத்தில் ஹிந்தி மொழி இடம்பெற்றிருப்பது குறித்து தனது வாழ்நாள் முழுவதும் ஹிந்தியை எதிர்த்த கருணாநிதி நாணயத்தில் ஹிந்தி எதற்கு என்று திமுகவின் உடன்பிறப்புகள் கேள்வி எழுப்பிய வண்ணம் உள்ளனர். இதற்கு முதல்வர் ஸ்டாலின் கூறுகையில், அண்ணாதுரைக்கு நாணயம் வெளியிட்ட போது இதே கேள்வி எழுந்தது. கருணாநிதி முயற்சியால் அந்த நாணயம் அண்ணாதுரையின் தமிழ் கையெழுத்துடன் வெளியிடப்பட்டது. அதேபோல் கருணாநிதி நூற்றாண்டு நாணயத்தில் அவருக்கு பிடித்த தமிழ் வெல்லும் வார்த்தையுடன் அவரது கையெழுத்துடன் நாணயம் வெளியிடப்பட்டுள்ளது என விளக்கம் அளித்தார். எனினும் சமூக வலைதளங்களில் நாணயம் வெளியானது குறித்த எதிர்ப்பு மற்றும் ஆதரவுடன் அடுக்கடுக்கான விமர்சனங்கள் காரசாரமாக விவாதிக்கப்பட்டு வருகிறது. கவிஞர் வைரமுத்து தன் பங்கிற்கு எக்ஸ் தளத்தில் சமாதான தூதுவிட்டு அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் அவர் கூறியிருப்பதாவது: கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயத்தை மத்திய அரசு வெளியிடுகிறது. அதை வரவேற்போம், வாழ்த்துவோம். காலமெல்லாம் ஹிந்தியை எதிர்த்த கலைஞர் நாணயத்தில் ஹிந்தியா என்று சில தோழர்கள் வினவுகிறார்கள். அவர்களுக்கு அன்போடு ஒரு சொல். இந்திய பணத்தாளில் ஹிந்தியோடு தமிழும் விளங்குவதால் அது சமன் செய்யப்படுகிறது, ஏற்றுக்கொள்கிறோம். கலைஞர் நாணயத்திலும் ஹிந்தியோடு தமிழ் வெல்லும் என்ற கலைஞர் கையெழுத்தும் இடம் பிடித்திருப்பதால் இங்கும் அது சமன் செய்யப்பட்டு விட்டது. வரலாற்று நிகழ்வில் வசை எதற்கு, களிப்புறுவோம், களங்கம் எதற்கு, நிலவை ரசிப்போம் என பதிவிட்டுள்ளார். உங்களுக்குனா ரத்தம், எங்களுக்குனா தக்காளி சட்னியா என வைரமுத்துவின் சமாதான உரைக்கும் சமூக வலைதளங்களில் வறுத்தெடுக்கும் காரசார விவாதம் பீடுநடை போட்டு வருகிறது. கன்னியாகுமரி திற்பரப்பு அருவியில் நீர்வரத்து குறைந்ததால் சில நாட்கள் முன்பு மீண்டும் சுற்றுலா பயணிகள் குளிக்க மாவட்ட நிர்வாகம் அனுமதி வழங்கியது. அருவியில் குளிக்க கூட்டம் அலைமோதியது. நேற்று பேச்சிப்பாறை அணையில் இருந்து கூடுதல் தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. இதனால் கோதை ஆற்றில் தண்ணீர் அதிகரித்தது. இது தெரியாமல் அருவிக்கு கீழ்ப்பகுதி ஆற்றில் முன்னூறு மீட்டர் தொலைவில் நிறைய பேர் குளித்துக் கொண்டிருந்தனர். வெள்ளம் அதிகரித்ததால் அவர்கள் கரையேறினர். அப்போது இரண்டு பேர் மட்டும் மறுகரையில் சிக்கிக் கொண்டனர். போதையில் இருந்த அவர்களை மீட்க முடியாமல் அங்கிருந்தவர்கள் போராடினர். உடனே அங்கிருந்த போலீஸ் மூலம் குலசேகரன் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த வீரர்கள் ஆற்றின் குறுக்கே கயிறு கட்டி போதை ஆசாமிகள் இரண்டு பேரையும் மீட்டனர்.
அங்கு பாறைகளுக்கு இடையே மேலும் ஆறு பேர் தத்தளித்துக் கொண்டிருந்தனர். அவர்களையும் தீயணைப்பு வீரர்கள் பத்திரமாக மீட்டு வந்தனர்.